அனைவருக்கும் வணக்கம்ப்பா. நாங்கள் திருச்சியில் நடைபெற்ற அந்த அக்ரி எக்ஸ்போக்கு போயிருந்ததை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மரக்கன்றுகள் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்செடி வகைகள் இதெல்லாம் நிறைய இருந்தது. இதை தாண்டினோடனே நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா உள்ளக்க நுழைஞ்சோடனேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து புத்தகங்கள் புத்தகங்கள் தான் நிறைய வச்சுருந்தாங்க. சித்தர்களுடைய புத்தகங்கள், அவங்க எழுதின புத்தகங்கள், வாழ்வியல் புத்தகங்கள், இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை பூச்சி விரட்டி பூச்சி விரட்டி அதாவது இந்த ப கரப்பான்பூச்சி, பல்லி இதெல்லாம் வரும் இல்லையா, அது வந்து எப்படி நம்ம கெமிக்கல் போடாமல் இயற்கையான முறையில் தயார் பண்ணியிருந்தாங்க ஒரு பூச்சி விரட்டி. அதை பற்றி அதை வச்சு வே அதை யூஸ் பண்ணால் அது வராது, இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் தெளித்தா போதும்னு சொன்னாங்க. இதை நான் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேதா மில்க் ப்ராடக்ட் இருக்காங்களே வேதா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பொருட்கள் அடங்கிய ஒரு காம்போ ஒன்று வச்சுருந்தாங்க. இது நிறைய பேர் வாங்கினாங்க. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மதிப்பு வந்து இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க. இல்லை பால்கோவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. பால்கோவா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இரநூறுவாய்க்கு ஓகே. எட்டு பொருட்கள் அடங்கியது இருந்தது. தக்காளி தொக்கு, புளிக்குழம்பு, ப்ரெட்டு, டீத்தூள், பாதாம் மில்க்கு, நெய் அதெல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய பாரம்பரிய நெல் வகைகள் இருக்கு இல்லையா, அந்த நெல் வகைகள் வந்து அந்த கதிரோட மேலே வந்து தொங்க விட்டுருந்தாங்க. நிறைய நெல் வகைகள். அது வந்து என்னால் பக்கத்தில் போய் எடுக்க முடியல. இந்த இடத்துல வந்து விதைகளும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பக்கத்தில் போய் என்னால் எடுக்க முடியல. அவ்வளோ கும்பல் இந்த இடத்துல விதைகளில். விதைகள்லாம் நிறைய விதைகள் நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரிலாம் அக்ரி எக்ஸ்போக்கெலாம் நம்ம போகணும். போனால் தான் நமக்கு நிறைய விஷயம் தெரியுது. ரசக்காளின்னு ஏதோ ஒரு அரி சரியாக தெரியல, அந்த மாதிரி ஒரு அரிசி வகையெல்லாம் நெல் வகையெல்லாம் நான் இங்கே தான் போய் கேள்விப்பட்டேன். அது மாதிரி த சிறுகீரை, சாதாரண சிவ சிறுகீரை தெரியும். சிவப்பு சிறுகீரைன்னு ஒரு விதை இருக்குன்றது இங்கே தான் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, சிவப்பு சிறுகீரை வேறு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்து மாவு சத்து மாவு வந்து வறுத்து அதை தயார் பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கலை, ஏன்னா நான் அதுவே நானே தயார் பண்ணி சேல் பண்ணுறதுனால நான் அதை வாங்கலை. அதுக்கப்புறம் தேன் வகைகள் தேன் வகைகள் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் நண்பன்ற ஒரு ப விவசாய அந்த குழு வந்து நிறைய விற்றுருந்தாங்க. அவங்க ப்ராடக்ட்டில் வந்து ரொம்ப நல்லா வாங்கினேன், ரொம்ப நல்லாயிருக்கு, அவங்க ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே ஆயில் எப்படி தயார் பண்ணுறது, குறைந்த அளவில் ஆயில், நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற போர் தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குன்னா அந்த உப்பு தண்ணி எப்படி நல்ல தண்ணியாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு கருவி மாதிரி வச்சுருக்காங்க. இதை இது இந்த ப்ராசஸ் பண்ணால் அது மாறும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருந்து கூட்டம் நட கருத்தரங்கு நடந்துச்சு. அதில் வந்து மதிப்பு கூட்டல் பற்றி ஒருத்தர் ஒரு ஐயா பேசுகிறாரு. அதை நீங்கள் அப்படியே கேளுங்க.
ரொம்ப விரும்புகிறாங்க. அந்த மிட்டாய் மூலமாக ஜாம் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அதை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தை.
புளி வந்து இப்போ கேண்டீஸ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இம்லி கேண்டீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆகுது.
நாலு பேருக்கு தெரியப்படுத்தலாம்.
இன்னொன்று அதில் வந்து அந்த டைஜஸ்டிவ் விஷயம் இருக்கிறதுனால, அது வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதுனால புளியில் பண்ணுறாங்க. மதிப்பு கூட்டு பொருட்கள் அதில் பண்ணலாம். புளியில் வந்து கேண்டிக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம், புளி பேஸ் பண்ண கேண்டீஸ்.
இப்போ தோட்டக்கலை பயிர்களில் இங்கே பெரியகுளம் நம்ம மையத்தில் வந்து எது எதுக்கெல்லாம் வேல்யூ ஆடடுக்கு பயிற்சிகள் கிடைக்குது?
பழங்கள் மற்றும் காய்கறிகள் இதில் வந்து எதில் வேணாலும் நம்ம ட்ரைனிங்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி மரவகை பயிர்களில் தென்னை, இந்த மாதிரி கோகோனட்டுக்கு நம்ம பண்ணுறோம். ஸ்பைசஸ் ஸ்பைசஸ்க்கு பண்ணுறோம். ஸோ தோட்டக்கலை பயிர்களில் எதுக்கு வேணாலும், இல்லை நீங்கள் ஈவன் அக்ரிகல்ச்சரல் கிராப்ஸ், நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள், மில்லட்ஸு, சிறுதானியங்கள். இப்போ நேற்று கூட வந்து சிறுதானிய குக்கீஸ் கிளாஸ் வந்து மதுரையில் நடந்தது நம்ம சார்பாக. இன்னொரு ஃபேக்ட்ரி விசிட்டே பண்ணியிருந்தோம். ஸோ சிறுதானியத்தில் நம்ம நிறைய மதிப்பு கூட்டு விஷயங்கள் பண்ணுறோம். மதிப்பு கூட்டு பொருட்கள் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்குது, பண்ணலாமா வேணாமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அது எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு முடிக்கிறேன். கம்பமில் வந்து கருப்பு திராட்சை அதிகமாக வருங்க, கம்பம் கிரேப்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கருப்பு திராட்சைக்கு வந்து ஒருத்தர் வந்து இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி பிஎம்எஃப்எம்இன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது தெரியுங்களா? தெரியுமா? எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க? முப்பது பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம்லேருந்து அவர்கிட்ட போய் ஒருத்தர் பேசி நீங்கள்
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சவுக்கு மரத்தை பற்றி பேசினாங்க. எங்களால் வெயிட் பண்ண முடியல, சின்ன பிள்ளைங்க வச்சிருந்தனால. தனியாக போயிருந்தால் கண்டிப்பாக நான் இருந்திருப்பேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி அக்ரி எக்ஸ்போக்கெலாம் போங்க, நிறைய விஷயம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. விவசாய கருவிகள்லாம் அவ்வளோ வச்சுருக்காங்க. ஓகே, இன்னொரு நல்ல.